எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்ஸில் ஒரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கான பதில் பதிவு தான் இது. தொடர்ந்து வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் Sumithra Nattukoli Farmல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் புது புது வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குட்டி குட்டி வீடியோ போட்டிங்கன்னா எங்களுக்கு எப்படி புரியும், தெளிவாக நீங்கள் லாங் வீடியோ போட்டு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் இருந்தது. கொஞ்சம் நாளாகிடுச்சு நான் வீடியோ பண்ணல சரியா, சரிங்களா? அதனால தான் சரி நீ இப்போ பதில் சொல்லியிருக்கேன். இனிமேல் வந்து கொஞ்சம் லாங் வீடியோ வரும். உங்களுக்கு கோழிகள் சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதிவிடுறேன். நெக்ஸ்ட்டு கமெண்ட் என்ன அப்படின்னா, கோழிகள் வந்து நிறைய முட்டையிட என்ன செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ மழை கொஞ்சம் பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து புது புது நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோழிகள் வந்து நிறைய முட்டை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குடல் புழு நீக்கம் செஞ்சுருக்கணும். ஏன்னா குடலில் வந்து புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலயமா கூட நம்ம கொடுக்குற உணவு எல்லாமே வந்து கொழுப்பு அண்டி போய் முட்டை இடாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. அதை முதல்ல கொஞ்சம் கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து கை வைத்தியம் வீட்டிலேருந்தே என்ன பண்ணலாம் அப்படின்னா, குப்பை மேனி இலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து குடற்புழுலாம் நீக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. நீங்கள் அதை வந்து நல்லா அரைச்சி சிறு சிறு உருண்டைகளாக கூட கோழிகளின் வயதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு விட்டுடலாம். ஏன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் இந்த மாதிரி கோழிகள் வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கோழிகளுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் வாயில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா குடல் புழு கரெக்டான மாதங்களில் வெளியேறிக்கிட்டே இருக்கும். சரியான பருவத்தில் முட்டையிட்டு நிறைய குஞ்சுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து 7-8 மாதத்தில் இருக்குது, அந்த மாதிரி கோழிகளுக்கும் நீங்கள் இந்த குப்பை மேனி இலைகளை அரைச்சி தீவனத்தோடு கலந்து கொடுக்கலாம். சப்போஸ் சில கோழிகள் வந்து தீவனத்தோடு கலந்தாலும் சரியான முறையில் சாப்பிடல அப்படின்னு நினச்சின்னா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மழை நாட்களில் வந்து நிறைய முட்டைகள் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி குளிர்ந்த சூழ்நிலை தான் வந்து கோழிகளுக்கு வந்து நிறைய முட்டையிடுற அந்த ஸ்டேஜ் இருக்கும். சரிங்களா? அதனால் இப்போ வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இவ்வளோ நாள் வந்து காய்ச்சலில் வந்து இந்த புழு பூச்சிகள் வந்து மண்ணில் அதிகமான அளவு கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ வந்து மழை பெய்யறதுனால புழு பூச்சி அதெல்லாம் நிறைய கிடைக்கும். அதனால் வந்து புரோட்டீன் சத்து நிறைய கோழிகளுக்கு கிடைக்கும். இப்போ முட்டை உற்பத்தியும் வந்து நல்ல முறையில் நிறைய முட்டைகள் கிடைக்கும். அதே சமயம் நம்ம வந்து அதை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்துருமா அப்படின்னா அது கூடவே கூடாது. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய தீவனங்கள் கொடுக்கணும். நிறைய தீவனங்கள் அப்படின்னா ஸ்டார்டர் ஃபீட் தீவனம் கொடுக்கலாம். ஆனால் அது வந்து கடைகளில் விலை அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது வந்து நீங்கள் கண்டினியூவாக கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக நிறைய முட்டை உற்பத்தி இருக்கும். சப்போஸ் நீங்கள் அது உங்களால் கொடுக்க முடியல, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கலப்பு தீவனம் கொடுங்க. அந்த கோதுமை வந்து கடைகளில் வந்து கம்மி விலைக்கு கிடைக்குது. அந்த மாதிரி கோதுமை, அரிசி குருணை, நெக்ஸ்ட்டு கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், இந்த மாதிரி வந்து செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான தீவனங்களை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது கூட கருவாட்டுத்தூள், கிளிஞ்சல்கள் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து ஒன்றும் பாதியமாக உடச்சி கோழிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்பொழுது முட்டை உற்பத்தி நல்லாயிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நெல் தவிடு இந்த மாதிரிலாம் கூட கூட கலந்து கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம கலப்பு தீவனமாக கொடுக்கும்பொழுது முட்டை உற்பத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, அவையத்தில் உட்காந்துருச்சுன்னா அப்படியே விட்டுடாமல் அந்த கோழி அவையும் எதை வைக்கிறீங்களோ அந்த கோழியை மட்டும் அவையும் வச்சுட்டு அவையும் வைக்காத கோழியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கூண்டில் அந்த தாய்க்கோழி கூட ஒரு சேவல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள்லேயே வந்து சேவலோட பழகி அது முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கோழிகள் வந்து அடைப்படுத்திருக்கு, நம்ம வந்து அதை மூக்கு குத்துறது, சாணியில் அமுக்கிறது இதெல்லாம் வந்து வேலைக்காகாது. நம்ம வந்து சேவல் கூட தனியாக ஒரு கூண்டில் மூடி போட்டோம். நான் எங்ககிட்ட கூண்டு இல்லை, என்ன பண்ணலாம்? கூண்டு இல்லைன்னா ஒரு கூடை இருக்குது இல்லைங்களா, அதில் மூடி வைங்க. இல்லைன்னா காலை மட்டும் கட்டி தோட்டத்தில் தீவனம் போட்டு விட்டுட்டிங்கன்னா அவர் மாட்டுன்னு மேய்ஞ்சிட்ருப்பார். அப்போது வந்து சேவல் பழகி சீக்கிரமாக முட்டையிட ஸ்டார்ட் பண்ணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்பெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோழிகள் முட்டையிட்டு நிறைய முட்டைகள் கிடைக்கும். எல்லா கோழிகளும் மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க, அதனால தான் கோழிகளை உங்ககிட்ட கரெக்டாக காமிக்க முடியல. இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கோழிகள் வந்து இந்த சாணத்தில் இருக்கிற புழு பூச்சி, நெக்ஸ்ட்டு வயல்வெளிகளில் இருக்கிற புது புல் எல்லாமே சாப்பிட போயிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக தீவன முறை சரியான விகிதத்தில் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா குடற்புழு நீக்கம் கண்டிப்பாக செய்யணும். குடற்புழு நீக்கம் செய்யாத பட்சத்தில் தான் கொழுப்பு சத்து அதிகமாகிடுது கோழிகளுக்கு. குடற்புழு அதிகமாக இருக்க இருக்க நம்ம கொடுக்குற உணவு எல்லாமே வந்து கொழுப்பாக மாறி போயிடுது. நீங்கள் ஒரு சில கோழிகள் அறுத்தீங்கன்னா பார்க்கலாம், உடல் முழுவதும் மஞ்சளாக இருக்கும் பாருங்கள், அதுதான் கொழுப்பு. சரிங்களா? அதனால் இது எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தீவனம் கண்டிப்பாக கரெக்டாக கொடுங்க. காலை அல்லது மாலை இந்த 2 வேளையும் கண்டிப்பாக தீவனம் கொடுங்க. மதியத்தில் கூட சரி ஓகே அப்படியே விட்டுடலாம், அவங்களாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக காலை மாலை 2 வேளை தீவனம் கன்ஃபார்மாக கொடுத்து தீவனம், அது ஸ்டார்டர் ஃபீட் தீவனம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லது தான், நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளாம் வந்து அதை வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் யோசிப்போம். சரிங்களா? ஆரம்ப காலங்களில் கொஞ்ச நாளைக்கு அதை கொடுத்துட்டு கூட கலப்பு தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அது உங்களோட விருப்பம் தான். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் Sumithra Nattukoli Farmக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களோட சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கோழிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் உங்களை வந்து சேர நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கோழிகள் பற்றிய தகவல்கள் தேவை அப்படின்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.